போடு, பார்வதியை பிடிச்சி கலாய் கலாயின்னு கலாய்ச்சி தள்ளியிருக்காங்களே திவ்யாவுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம். வேற மாதிரி ஒரு சம்பவமாக வந்து இருக்கு. பார்வதி இருக்காங்களே பார்வதி, அவங்க ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு விடுறது, அதுக்கப்புறம் தொலைவாக போகிறது, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இல்லை நீ பண்ணது கரெக்டான ஒரு விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்புறது, இதுதான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷோடைய அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்கு நம்ம வந்து போகலாம். ஆக்சுவலாக திவ்யா கணேஷோடைய ஃபேமிலி வந்து வந்திருக்காங்க. ஒரு பெரிய இன்ட்ரோலாம் இல்லை, ப்ரோமோலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியை கலாய்க்கிறத தான் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா கேட்குறாரு, என்ன இந்த வார தலைவர் இப்போ இதெல்லாம் பயங்கரமாக பண்ணுறீங்க போல், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க போல் கமருதீன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் ஆமாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வராங்க இல்லையா, ஸோ அதனால் நாங்கள் தலைவரெல்லாம் பெருசாக வந்து நாங்கள் அப்படியே எதுவும் கண்டுக்காத மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கோம், இல்லைன்னு வச்சுக்கோங்க வச்சு செஞ்சுட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. இதுதான் பாரு, இதுதான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சபரி, விக்கல்ஸ் விக்ரம் இவங்கெல்லாம் வந்து சொன்ன உடனே அதுக்கப்புறம் அந்த மனுஷன் இன்னொன்று சொல்கிறாப்புல, பார்வதி எல்லாம் வேற மாதிரி சம்பவக்காரிப்பா, எப்பயுமே பாரு ஒரு பிரச்சனையை வந்து ஆரம்பிக்கிறது அவங்களா தான் இருக்கும், அதுக்கப்புறம் வீட்டில் பத்தி எரியும், இந்த பொண்ணு எங்கேயோ ஏதோ ஒரு மூலைக்கு வந்து போய் உக்காந்துரும், அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஆமாம் ஆமாம் என்னவா இருந்தாலும் நீ இப்படி எல்லாம் பேசிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட சொல்லுவாங்க. சில பேர்கிட்ட போய் என்னவா இருந்தாலும் நீ பேசுறது கரெக்டு தான்பா, தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதுதான் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெறிக்க விட்டுருக்காங்க. ஸோ இதனால் ஒரே சிரிப்பு அந்த இடத்துல, பயங்கரமான ஒரு சிரிப்பு. ஏன்னா பயங்கரமான கலாய். நம்ம பார்வதி அக்காவுக்கு வந்து கடுமையாக ஏதாவது சொன்னாலையும் சிரிக்கிறாங்க பாவம், ஏதாவது விமர்சனம் பண்ணாலும் சிரிக்கிறாங்க, வேற வழி இல்லை, பண்ண சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போகாதா, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு மூணு ஃபேமிலி வந்து வரப்போகிறாங்க மக்களே. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அமித்தோடைய ஃபேமிலி ஆல்ரெடி லைவில் வந்துட்டாங்க. நீங்கள் போய் லைவ் பார்க்க முடியலன்னா போய் பாருங்கள். அமித்தோடைய ஃபேமிலி ஸ்ரீ ஸ்ரீரஞ்சனி வந்து வந்திருக்காங்க. அதுக்கடுத்து திவ்யா கணேஷோடைய ஃபேமிலி வந்து வராங்க. அதுக்கு மூணாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி சுபிக்ஷாவுடைய ஃபேமிலி வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நாளைக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோராவுடைய ஃபேமிலிலேருந்து வரப்போகிறாங்க. ஃபேமிலி வரதில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வரப்போகிறாங்க. அண்ட் ஒன் மோர் என்னென்னா பார்வதியுடைய அம்மா வந்து வரப்போகிறாங்க. ஸோ அவங்க அம்மாவுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங்கில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. கமருதீனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிறாங்க. பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நடக்க போகுது. இவனுங்க வேற பாவம் கட்டி போட்டு பூனைகள் மாதிரி வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. எப்படா இந்த ஃபேமிலி டாஸ்க் வந்து முடியும், வச்சு செய்யணும் பாடுறா ஒவ்வொருத்தரையும் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் சைலண்ட்டாக இருந்தால் இவங்களாலே வந்து சகிச்சுக்க முடிறது இல்லையாட்டுங்குது. திடீர்னு பார்த்தா கோவப்படுறாங்க, அடிச்சுக்கிறானுங்க, உதச்சிக்கிறானுங்க. பாருங்க, காலையில் கூட வினோத்துக்கும் அமித்துக்கும் சண்டை, பார்வதிக்கும் சாண்ட்ராவுக்கும் சண்டை அப்படின்னு சொல்லி சண்டை மேலே சண்டையாக போயிட்டு இருக்கு. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, பார்வதியை பற்றி திவ்யா கணேஷோடைய அப்பா வந்து சொன்னதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.